For children like rainbow in the sky, songs and stories.
ஒரு காலத்தில் ஒரு புத்திசாலி குரங்கு ஆற்றின் அருகே ஒரு பெரிய மாமரத்தில் வசித்து வந்தது. அது இனிப்பு மாம்பழங்களை விரும்பி சாப்பிட்டது. ஒரு நாள் ஒரு முதலை மரத்தடியில் ஓய்வெடுக்க வந்தது. அந்த அன்பான குரங்கு அதற்கு சில மாம்பழங்களை வழங்கியது. முதலை அந்த பழத்தை விரும்பி தினமும் குரங்கை பார்க்கத் தொடங்கியது. அவர்கள் நல்ல நண்பர்களானார்கள். ஒரு நாள் முதலை தனது மனைவியிடம் குரங்கின் இனிப்பான மாம்பழங்களைப் பற்றிச் சொன்னது. அவரது பேராசை கொண்ட மனைவி, மாம்பழங்கள் இவ்வளவு இனிப்பாக இருந்தால் குரங்கின் இதயம் இன்னும் இனிமையாக இருக்கும் என்று நினைத்தாள். குரங்கின் இதயத்தை தனக்கு சாப்பிடக் கொண்டு வரும்படி முதலைக்கு உத்தரவிட்டாள். முதலை சோகமாக இருந்தது, ஆனால் ஒப்புக்கொண்டது. குரங்கை ஆற்றின் குறுக்கே உள்ள தனது வீட்டுக்கு அழைத்து, என் மனைவி உன்னைச் சந்திக்க விரும்புகிறாள் என்று சொன்னது. குரங்கு மகிழ்ச்சியுடன் சம்மதித்து முதலையின் முதுகில் ஏறியது. அவர்கள் ஆற்றின் நடுப்பகுதியை அடைந்ததும் முதலை தனது மனைவியின் திட்டத்தை வெளிப்படுத்தியது. புத்திசாலி குரங்கு விரைவாக, ஐயோ, நான் என் இதயத்தை மரத்தில் விட்டுவிட்டேன். நாம் திரும்பிச் செல்லலாம், நான் அதை உனக்காகக் கொண்டு வருகிறேன் என்று சொன்னது. முட்டாள் முதலை அவனை நம்பி நீந்தித் திரும்பிச் சென்றது. அவர்கள் மரத்தை அடைந்தவுடன் குரங்கு வேகமாக மேலே ஏறி, நீ நம் நட்பைக் காட்டிக் கொடுத்து விட்டாய். இப்போது போய்விடு. நான் உன்னை இனி ஒருபோதும் நம்ப மாட்டேன் என்றது. முதலை வெட்கப்பட்டு நீந்திச் சென்றது. கதையின் நீதி: புத்திசாலித்தனமும் விரைவான சிந்தனையும் உங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றும்.